ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம பனங்கொட்டை பதியம் போட்டோம் பாருங்கள். அந்த இடத்துல பனம்பழம் நிறையாக விழுந்திருக்கிறது. ஆனால் எனக்கான வேலை முடிஞ்சிடுச்சு. நான் ஃபுல்லாக பதியம் போட்டேன். ஒரு 4-5 தான் விழுந்தது. இப்போ எனக்கும் உனக்குன்னு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு வந்தாங்க பொறுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 10, 20, 30, 40ன்னு கண்ணா பின்னான்னு விழுந்துருக்குங்க. பொறுக்க ஆள் இல்லாமல் நிற்கிது. அவ்வளோ பனங்கொட்டைகள் இருக்குது. காலைல தான் ஒருத்தவங்கள்ட்ட சொன்னேன், இந்த ஒரே இடத்துல ஒரு 20 பனங்கொட்டைக்கு மேலே விழுந்திருக்குன்னு பனம்பழம். உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுட்டு சுட்டும் சாப்பிட்லான்ட்டு. ஆனால் நான் இது வரையும் சுட்டு சாப்பிட்டதில்ல. சுட்டு சாப்பிடணும்னு எனக்கும் ஆசை. பெரிய மரம் இது, நல்ல பெரிய பழமாக இருக்குது. இந்தமாரி பெரிய பழமாக இருந்தால் தான் கிழங்கும் நல்லா பெருசு பெருசாக வரும். கொட்டைகள் சின்ன சின்னதாக இருந்தால் கிழங்கும் சின்ன சின்னதாக தான் இருக்கும். பனம்பழம் சின்ன சின்னதாக இருந்தால் கிழங்கும் சின்ன சின்னதாக தான் இருக்கும். இந்த வருஷம் நான் அதிகமாக போட்ட அளவில் சின்ன கொட்டையை தான் நிறையா போட்டிருக்கேன். பாருங்க, இதெல்லாம் பெரிய பனம்பழத்தினுடைய மரம் தான் இதுவும். இது கொஞ்சம் சின்ன மரம் தான். இப்போ தான் ஒரு 5 வருஷமாக 7 வருஷமாக காய்க்குது. கொட்டை விழுந்துருக்கு பாருங்க. தனி ஒரே ஒரு கொட்டை இருந்தாலும் கிழங்கு பெருசாக தான் இருக்கும். 2 கொட்டை இருந்தாலும் பெருசாக தான் இருக்கும். சில இதில் 4 இருந்தாலும் பெருசாக தான் இருக்கும். இவ்வளோ இருக்குது, நிறையா இருக்குது. புழுதி புழுதி ஓட்டி வச்சுட்டாங்க. ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கும் இப்போ இதுக்கு இதாகிடுச்சு. டெய்லியும் இங்கே தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க ஆடெல்லாம். ரொம்ப எனக்கு ஒரு சளி பிடிச்சிருச்சு. கோல்டு வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஒரு 2 நாளாக இருந்திருக்கு அப்படின்ட்டு இன்ஜெக்ஷன்லாம் பண்ணேன். ஆனால் இன்னும் அது சரியாகலை. ட்ரெயின் பெஞ்சுதுங்களா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி, அதில் நினச்சிட்டேன். அந்த ஒரு சின்ன பிரச்சனை தான். இருக்கு பாருங்க, இந்த ஒரு மரம் இருக்குது. இது ஒரு பெரிய மரத்தினுடைய, இங்கே விழுந்தால் பனங்கொட்டைகள் தான். பெரிய மரத்தினோட கொட்டை தான் இங்கே விழுந்தாலும். ஆனால் இதெல்லாம் மரம் பெருசாக இருக்குன்றதை பார்க்கக்கூடாதுங்க, பழம் பெருசாக இருக்கான்னு தான் பார்க்கணும். காலையில் வந்து யாரையோ பொறுக்கிட்டு போயிருக்காங்க இந்த இடத்துல.
நல்லா இயற்கை காற்றோட சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வில்லேஜில் வந்து இருந்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த இடத்துல தான் கிரிக்கெட் எடுத்து வீடியோ போட்டிருப்போம் பாருங்கள். அந்த வீடியோ பசங்க எல்லாம் இன்றைக்கி இப்போ 9 டேஸ் லீவுன்ட்டு கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க. புழுதி வெட்டி வச்சுட்டாங்க. புழுதி வெட்டி இந்த ஏர் கலப்பையை வச்சு நல்லா புழு புழுதியாக அடிச்சுட்டாங்க. எங்களுக்கு புல்லு முளைக்காது. ஏன்னா ஒரு சீசன் வந்துச்சிங்களா, அப்புறம் நடுறதுக்கான சீசன். அப்புறம் இந்தமாரி தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்களா? வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நீங்களும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுமாதிரி நெக்ஸ்ட் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு டாஸ்க்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நான் அந்த டாஸ்க்கை பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த வருஷம் நான் ஒரு 700-800 கொட்டை அளவுக்கு போட்டிருப்பேன். அவ்வளோவும் பனங்கிழங்கு ஆகிடும். அவ்வளோவும் ஆகிடுச்சுன்னா நம்ம அவ்வளோவும் சாப்பிட முடியாது. பக்கத்தில் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா சொந்தக்காரங்க, ரிலேஷன், உங்களுக்கு ஏதோ ஒரு 10 15ன்னு தருவேன். அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க இந்த வெளியூருக்குலாம் எடுத்துகிட்டு போவேன். 50 50 100 100ன்ட்டு. அப்புறம் நீ என்னடா அவ்வளோ கிழங்கு கொண்டு எப்பட்றா சாப்பிடுவ, அவ்வளோ கொடுத்தாலும் அவ்வளோ கிழங்கு எப்பட்றா ஆகும் அப்படின்னு கேட்டிங்களா? கேட்டாலும் நான் ஒரே நாளில் எல்லாத்தையும் சாப்பிட மாட்டேன். நீங்கள் சோளக்கருது அவ்வளோ இருந்ததுன்னா நீங்கள் அவ்வளோவும் அப்படியே சாப்பிட்டீங்களா ஒரே நாளில்? கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவீங்க. அது போல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 30 கிழங்கு அவிச்சிட்டேன்னா அது ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு சாப்பிடுவேன். அதுபோல் கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுவேங்க. கிழங்கு வீட்டில் தானே பயிர் பண்ணிருக்கேன். தேவைப்பட்ட தேவைப்பட்ட கிழங்கு மட்டும் நான் எடுத்துப்பேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you. அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். Thank you friends.